கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு இருபத்தி மூன்று பனிரெண்டு. தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஆமேன். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஆகவே நம்மை தன்னைத்தானே நம்ம தாழ்த்தணும். நம்ம ஆராதிக்கிற தேவன் நம்முடைய ரோல் மாடலாக இருக்கிற இயேசு கிறிஸ்து பார்க்கும்போது அவர் தன்னைத்தானே தாழ்த்தினார். அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். வியாழன் இரவில் திருவிருந்து கொடுக்கும்போது சீஷருடைய கால்களை கழுவி தான் கட்டியிருந்த சீலையினாலே க துடைத்தார். எவ்வளோ தாழ்மை பாருங்கள். அவர் ராஜாவாக எருசலேம் நகரத்தில் வெற்றி பிரவேசம் செய்த போது அவர் கழுதையின் மேலே தான் அவர் ஊர்வலம் வந்தார். அவர் பிறக்கும்போது அரண்மனையில் பிறக்கலை, சாதாரண ஒரு மாட்டு தொழுவத்தில் பிறந்தார், யூதருக்கு ராஜா. அது மாத்திரமல்ல, அவர் பூமியில் வாழும்போதெல்லாம் தன்னை தாழ்த்தினார். ஆகவே யாக்கோபில் கூட சொல்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். ஆகவே இந்த நாட்களில் இந்த நாளில் நாம் இந்த வார்த்தையை நாம் கேட்கிறது மாத்திரம் இல்லை, இந்த வசன பிரகாரம் நாம் செயல்படுகிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கையிலே அதை நடைமுறைப்படுத்துகிறவர்களாக இருக்கணும். வாழ்க்கை கிறிஸ்துவர்களாக இருக்கணும், பேர் கிறிஸ்துவர்களாக இருக்கக்கூடாது, வாழ்க்கை கிறிஸ்துவர்களாக இருக்கணும், வாழ்ந்து காட்டணும். ஆகவே நம்மை நாமே தாழ்த்தணும். அதுதான் சொல்கிறார், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். அங்கே தானியேல் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், பாபிலோன் ராஜா நான் கட்டின மகா பாபிலோன் பெருமையை பேசினான், தன்னை உயர்த்தினான். அவன் கீழே தள்ளப்பட்டு மனுஷனிலிருந்து தள்ளப்பட்டு மிருகத்தை போல புல்லை மேய்ந்தான். ஆகவே நிறைய எச்சரிப்பு நம்ம பார்க்கிறோம் வேதத்தில். ஆகவே நம்மை தாழ்த்துவோம். நம்மை தாழ்த்தும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஆகவே அவருடைய பலத்த கைகளை நம்ம அடங்கணும். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்க சொல்லியிருக்கிறார். அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருப்போம், தாழ்ந்து இருப்போம். கர்த்தர் ஏற்ற காலத்தில் நம்ம உயர்த்துவார். செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. அம்மாடைய நாங்கள் உயர்த்தப்படுவதற்கு ரகசியம் தாழ்த்த வேண்டும். நீர் இந்த பூமியில் வாழ்ந்தபோது சிலுவையின் மரணம் பரிந்து தாழ்னை தாழ்த்தினீங்கப்பா. உம்மை பின்பற்றுகிற பிள்ளைகளாக நாங்களும் உம்மை போல தாழ்த்த கிருபை செய்யும், பலப்படுத்து. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.